வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன் சின்னத்தை அடையாளம் கொண்டவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். குரு பகவான அதிபதியாக கொண்ட இவங்க தைரியசாலிகளாகவும் புத்திசாலித்தனமா செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களோட சுகதுக்கத்தை கூட தன்னுடைய சுகதுக்கமாக கொண்டு மற்றவங்களுக்கு உதவுறதுல கெட்டிக்காரங்க. ஒழுக்க குணம், நல்ல நடத்தைங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ அம்சம், தெய்வாற்றல் நிறைந்திருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். யாராக இருந்தாலுமே சரி, திறமை மட்டுமே உத்து பார்க்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உத்தியோக மாற்றம், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எங்கே போனாலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உருவாகும். வீண் பேச்சுக்களால தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை உருவாகும். முடிஞ்ச வரைக்குமே பேச்சுக்களை தவிர்க்க பாருங்க. மற்றபடி தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பிள்ளைகளால் நல்ல பேர் கௌரவம் அதிகமாகும். உடல்நிலையில மட்டும் நீங்கள் அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, பின்னாடி அது சரியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு மதிப்பு கூடி வரும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் அதிக மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதையுமே பலமுறை எழுதி பார்த்து மனசுல பதிவு வச்சிங்கன்னா நல்ல மாற்றம் உருவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி நிறைய மனஸ்தாபங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நீங்க நல்லதே நினைச்சிருந்தா கூட உங்க மேல வீண் பழி எல்லாமே சுமத்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய காலகட்டங்கிறது அமைப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து தந்தைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே மாறி ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தாய் வழி ரீதியாகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு, பெண் தெய்வ ஆலயங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே மல்லிகை பூச்சரம் வாங்கி கொடுத்து நீங்கள் பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யறப்ப நல்ல மாற்றம் தொடர்ந்து ஏற்படும். சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில நீங்க சுறுசுறுப்பாக தான் செயல்படுற மாதிரி ஒரு பரபரப்பாக தான் இருந்திருப்பீங்க. எந்த வகையில ஒரு உடல் சோர்வோ ஒரு மனதில் ஒரு ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கூட இருக்கக்கூடியவங்களும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பு தர போறாங்க. இதனால உங்க மன ரீதியா இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த போராட்டங்கள்ல பகுதி அளவு குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்க திறமையை நீங்க இந்த நேரத்தில் வெளிப்படுத்த போறீங்க. இதனால பல வகையிலும் பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சந்திரனோட இடப்பெயர்ச்சி இந்த நேரம் புதிய தொழிலுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். வெளி வட்டாரங்களை உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே முயற்சியை கைவிடாம செஞ்சுட்டு வர பாருங்க. கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த சிக்கல் பேச்சுவார்த்தைங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு தீரக்கூடிய நேரம். அரசாங்க காரியங்களை கூட அனுகூலமான பலன் நடக்கும். புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. புதுசா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. சகோதரியோட திருமணத்தை முன்ன நின்று நடத்த வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். தாய் தந்தையை ஆசைப்பட்டது வாங்கி கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்த போறீங்க. குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா இந்த நேரத்துல மத்தவங்க கிட்ட நீங்க ஒரு நன்றி எதிர்பார்க்க முடியாது. நீங்க நினைக்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த நன்றி சார்ந்த விஷயங்களை மட்டும் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். உங்ககிட்ட நிறைய பேர் உதவி பெறுவாங்க. ஆனா அதை மற்றபடி உங்களுக்கு திரும்ப செலுத்த கொஞ்சம் தயக்கப்படுவாங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல மற்றவங்களுடைய உதவிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலுமே அதை பற்றின கவலை விடுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே நிறைய போராட்டங்களை சந்திச்சிட்டீங்க. பல அவதூறுகளை நீங்க சுமக்க வேண்டிய நிலையில தான் இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம், அமோகமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். உணவக தொழில் கூட சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப ரீதியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல ஒரு சின்ன சின்ன சலசலப்பு மனசாபங்கிறது இல்லாமல் இருக்காது. முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனம் செலுத்த பாருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. அலட்சியம் இருக்காதீங்க. செய்யக்கூடிய தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு லாபகரமான வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. மகிழ்ச்சியும் மன நிம்மதி அதிகரிக்கும். 2 9ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம் பெறுறார். பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே நல்லா இருக்கக்கூடிய நேரம். எதிரி தொந்தரவு நீங்கும். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். திருமணம், வளைகாப்பு மாதிரி சுப நிகழ்ச்சிகளால வீட்டுல மகிழ்ச்சி நிலவக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப உறவுகளும் நிலவிட்டு வந்த பிரச்சனைங்கிறது நீங்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு அரசு ரீதியா இந்த நேரத்துல நிறைய வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தொழில செஞ்சுட்டு வந்த முதலீடுங்கிறது பல மடங்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வார காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். காணாம போன இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல வீடு திரும்பக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுல தஞ்சம் புகுந்தவங்க மீண்டுமே தாயகம் திரும்பக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண தடை நீங்கும். பெண்கள் வேலைக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க வேலை செய்ய இடத்துல மதிப்போடு நடத்தப்பட போறீங்க. மாமனார் மாமியாரால ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் நீங்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்க சொல்படி கேட்டு நடக்கிறதால மனசுல ஒரு சந்தோஷம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதிகள் ஒண்ணு சேர போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்ப நிலையா இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையா இருந்தாலும் சரி, நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூரட்டாதி 4ஆம் பாத உடங்களை பொறுத்த வரைக்குமே மனசுல உங்க சிந்தனை பொறுத்த வரைக்கும் திடமா வச்சிருக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால ஒவ்வொரு செயலையுமே நீங்க கவனமாக தான் இருக்கணும். ராகு பகவானோட நிலை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுல ஏற்கனவே ஆசையெல்லாம் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லலாம். இனிமே மனசை கொஞ்சம் கட்டுப்பாட வச்சிருக்க பாருங்க. திட்டமிடாம எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. சில வேலையில பொறுத்த வரைக்குமே திட்டமிடாம நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, எடுத்தவங்க கவுத்தம் நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க தான் அவதிப்படணும். கேது பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நண்பர்கள் வேலையில நீங்க கவனமா இருக்கணும். அதாவது எவ்வளவுதான் பணம் அதிகமா வரதா இருந்தாலுமே தவறான பாதையில மட்டும் நீங்க போகக்கூடாது. இது குடும்பத்துல குழப்பம் ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல ஒரு பின்னடைவை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க, நேர்மை செயல்பட பாருங்க. செவ்வாய் பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல ஏதாவது ஒரு வகையில உறவினராக இருக்கட்டும் நண்பராக இருக்கட்டும் புதிய பிரச்சனையை தோற்று வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. உங்க வேலை உண்டு நீங்க உண்டு இருந்துட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே இனி படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஒரு மோதல் போக்குங்கிறது இனி மாறும். சனி பகவானுடைய பார்வையால குடும்ப உறவுகளை நீங்க அனுசரிச்சு போகிறதும் பண விவகாரத்துல கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா நன்மையா முடியும். யாருக்குமே எந்த விதமான வாக்குறுதி மட்டும் இந்த நேரத்தில் நீங்க கொடுக்கறது வேண்டாம். வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே வாக்கு கொடுக்கறத தவிர்க்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நிறைய தர்ம காரியங்களும் செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறதால இது வரைக்குமே செலவுங்கிறது பல வகையில தான் அதிகரிச்சிருக்கும். இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே பின்னாடியே செலவும் அதுக்கேற்ற மாதிரி தான் அமையும். முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை மாற்றிக்க முயற்சி செய்யுங்க. கொடுத்த வாக்குல இந்த நேரம் கொஞ்சம் நீங்க தடுமாற்றம் ஏற்படலாம். எந்த விஷயத்திலுமே பின்விளைவை பற்றி யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ஒரு சின்ன சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அதனால வேலையிலுமே நீங்க முழு கவனம் செலுத்துறது நல்லது. மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறது வேண்டாம். ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறத பொறுத்த வரைக்குமே இனி நீங்க எதுவுமே யோசித்து செயல்படுறதா நல்லது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வியாபார ரீதியா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாகவும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நெருக்கடி வேலை சுமையும் அதிகமாக இருந்தாலும் நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்திலே ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பாடங்களை முழுமையாக படிக்க முயற்சி செய்ய பாருங்க. கவனிச்சு எதிர் இல்லாமல் பாடங்களை படிச்சிங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதுலையுமே கொஞ்சம் அமைதியாக செயல்பட வேண்டிய காலகட்டம். புதிய முயற்சிகளை இந்த காலத்தில் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் நிதானமாக செயல்பட பாருங்க.
வியாபார ரீதியாக ஒரு புதுசாக முதலீடு செய்றீங்கன்னா கூட நல்லா பல முறை யோசிச்சு பார்த்து செய்யறது நல்லது. கடன் கொடுக்கறது, வாங்குறது இது எல்லாமே முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. விரயஸ்தானத்தில் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரனோட நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் எதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வருமானத்தில் தடை ஆரம்பத்தில் ஏற்பட்டாலும் இறுதியில் உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் அருளால எதிர்வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே சமாளிக்கக்கூடிய சக்தியும் கிடைக்கும். வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாக மாறும். போட்டி எல்லாமே சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சாதகமான சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா, நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்காதீங்க. நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே புதிய முயற்சி ஏதாவது செய்றீங்க, ஒரு வீடு கட்டக்கூடியதோ இல்லைன்னா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை செஞ்ச பின்னர் செய்ய பாருங்க. அப்படி உங்களுடைய ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. தாராளமாக உங்களுடைய ஜோதிட ரீதியான எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்டு தெளிவு பெறலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.